பாஜகவில் உள்ள தன்னோட தொகுதியை தாண்டி செல்வாக்கு இல்லாத தலைவர்கள் எல்லாம் annamalai 18% வாக்குக்கும் என்டிஏ வாக்குக்கும் ஒரு ஹீரோவாக இருக்காருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு annamalaiயை காலி பண்ணுறதுக்கு இந்த தலைவர்களும் அவர்களுக்கு எதிராக ஊடகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலரும் எடுத்த ஆயுதம் தான் Vijay. Untested not proved Joseph Vijay, அது சிஏ எதிர்த்த விஜய், வக்போர்டை எதிர்த்த விஜய், மோடிக்கு எதிராக நின்ன விஜய், இந்த விஜய் எடுத்து அவங்க பண்ணுறாங்கன்னா பழமொழி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி annamalai வந்து தலைவருங்கிற அந்தஸ்தை விட்டு போயிடணுங்கிறதுக்காக தான் விஜயை வச்சு annamalaiயை காலி பண்ணிடலான்னு தான் ஒரு கூட்டம் பாஜகவுக்குள்ள annamalai எதிர்ப்பு கோஷ்டி ப்ளே பண்ணிச்சு. ஃபர்ஸ்ட்ல annamalai Senthil பாலாஜிக்கு எதிராக அந்த இதை திமுகவுக்கு எதிராட்டும் ப்ளே பண்ணார். லேட்டராக தான் ரியலைஸ் பண்ணார், நம்மளும் தலைவர் பதவியை விட்டு இருக்கோம், செந்தில் பாலாஜியும் அமைச்சராக இல்லை, அவரை போட்டு இந்த கரூர் அரசியலுக்குள்ள குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுக்கிட்டு இருக்கல என்ன லாபம் இருக்குது, நம்ம ஃபேஸு இந்த 18% என்டிஏ ஓட்டுக்கு ஹீரோ, அப்படி தான் நம்மளோட வெல்விஷர்ஸ் வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம இந்த இடத்துக்குள்ள விஜயை வச்சு மற்ற கோஷ்டிகள் நமக்கு எதிராக செக் பண்ண பார்க்காங்கன்னு சொல்லும்போது தான், அதுவும் சீமானுக்கு எதிரான அந்த கேள்வி பார்க்கும்போது தான் சீமானை நம்ம பகைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நீங்கள் போய் விஜய்கிட்ட போய் கேளுங்கன்னு கொஞ்சம் டென்ஷன் ஆகியே சொல்லி வந்தார். அதுக்கு பிறகு திரும்ப டெல்லி போயிட்டு வந்த பிறகு அவருக்கு பேட்டியில் விஜய் தாவேக்காவினருக்கும் இது இருக்குது, அரசு அதிகாரிகளுக்கும் இது இருக்குன்னு ரெண்டு பேரையும் சேர்த்து அடித்தார். இன்னும் சொல்லப்போனால் நிர்மலா சீதாராமன் எண்ண ஓட்டத்தையும் மோடி எண்ண ஓட்டத்தையும் annamalai லேட்டாக தான் புரிஞ்சார். என்ன இருக்கு, annamalai தமிழக பாஜகவின் முகம், பட்டு அவரோட நடவடிக்கையில் உள்ள சில முரண்பாடுகள் இருந்தால் அதையும் நம்ம வெளிப்படையாக சொல்கிறோம். இப்போ he realise the facts. மற்ற தன் எதிர்ப்பு சக்திகள் ஜோசப் விஜயை ப்ரொஜெக்ட் பண்ணி annamalai 18% வாக்குக்கு ஹீரோங்கிறத அடிச்சிடலான்னு பார்க்குறாங்கிறத லேட்டராக தான் annamalai realise பண்ணியிருக்காரு.